மேட்ச் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு.
2-3.
கொஞ்சம் டிலே ஆயிருக்கு நம்ம கமெண்ட்ரி லைவ் வர்றதுக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செம்மையா விளாடுறாங்க ரெண்டு டீமும்.
ஸோ ரெண்டு பேரும் செம்மையாக விளாண்டுட்டு இருக்காங்க.
3-2.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் எப்படி பார்த்தீங்கன்னா, நமக்கோட முன்னாடி ஃபர்ஸ்ட் இதில் தெரியுறது வந்து ஏ டீம், பின்னாடி தெரியுறது வந்து பி டீம்.
4-3.
அவர் கொஞ்சம் அவசரப்பட்டு நெட் அடிச்சிருக்காரு. என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். இழுத்து விட்டாருங்க. ஓ, சரியான டேக்கனுங்க, எடுத்துட்டாருங்க. ஆனாலும் அவரு ஓ அடிச்சிருக்காருங்க, சூப்பராக அடிச்சாரு.
அருமையான ஷாட்டும் கூட டேக்கனும் செம்மையா இருந்துச்சு.
5-2.
இது பார்த்துருக்கலாம். இப்போ என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டு, இங்கே வாருங்க. எடுத்து போட்டாருங்க. யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். ஓ ஓ my God, எடுத்து போட்டாருங்க.
6-2.
அவர் கொஞ்சம் அவசரப்பட்டு நெட்டு போட்டுருக்காரு. அது ஒன்று தான் அவர்கிட்ட இருக்கிற மைனஸ். இப்போ பாருங்க ஷார்ட்டை.
ஆனா அதை மிஸ் பண்றவங்கலாம்
ஓ Place என்ன
All correct.
இந்த மேட்ச் மிஸ், சரியான மேட்சுங்க இதெல்லாம்.
2-6.
கரெக்டாக ஷார்ட் அடிக்க போறேன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி ஒரு பிளேஸை போட்டு விட்டாருங்க. ஆத்தாடி. ஓ இப்போ வந்து பேங்கில் இருக்கு, கையில் பேங்கிள் விரலுக்குள்ளே போயிருக்கு.
No, no, no.
கரெக்டாக இவர் பிடிக்க போறாரு. என்ன செய்யறாரு பார்ப்போம். ஓ ஷார்ட்டுங்க,
அடடா
2-6.
ஷார்ட்டுங்க, ஷார்ட்டுங்க.
ஷாட்டு
என்ன செய்யறான் பார்ப்போம். சரி, சர்வீஸ் போட்டிருக்காங்க. ஏடிஎம் எடுத்து அடிக்கிறாரு, மறுபடியும் அடிக்கிறாரு.
ஓவர். அடடா சர்வீஸ் கட் பண்ணுவாங்களா?
ஓ
Point 3-6.
செம்மையா விளாடுறாங்க. ஆனா பந்து தான் என்ன உள்ள
சூப்பராக போட்டாங்க. யா கொஞ்சம் நெட்டு தான்.
3-6.
மறுபடியும் சர்வீஸ் போட்டாங்க. சுற்றி விட்டாரு.
All correct.
ஓ
செம்ம ஷாட்டுங்க.
தேனி
ஷாட்டுங்க, ஷாட்டு.
அப்படியே ராக்கெட் மாதிரி இறங்குது கோட்டுக்குள்ள.
விளையாட்டுக் கழகம் 6 புள்ளிகளுடனும் விருதுநகர் கோல்டன் ஸ்டார் 3 புள்ளிகளோடு விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
ரேஷ் ஆகிடு. பூமியில் விழுந்தா எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்குமோ அதை விட ஃபாஸ்ட்டாக இருக்குங்க. இறக்குறாருங்க. ரெண்டு பேரும் ரெண்டு டீமும் மாற்றி மாற்றி இறக்கி விளாட்றாங்க. அங்கே பாருங்க. Super super super
செம்மையா விளாடுறாங்க.
7-3.
Service சமூகம் டு நந்தா.
சூப்பர் சூப்பராக விளாண்டாங்க. ரெடி போட்டிருக்காங்க. சர்வீஸ் விட்டாங்க. சர்வீஸ் வா, என்ன ஷார்ட் அவர் இருந்தாலும் எடுத்துடுறாங்க.
செம்ம ஷாட்டு.
லெஃப்ட்ல இருக்காருங்க. ஓ my காட்,
ஷாட்லாம் லெஃப்ட்லயே
3-7.
இவர் ஷாட்டெல்லாம் நம்ம எடுக்கணும்னா தனியா பேட்ச் இருக்கணும்
எடுப்பேன்டா அப்படின்னு
விருதுநகர் கோல்டன் ஸ்டார் 3 புள்ளிகளுடனும் தேனி விளையாட்டுக்
போலயே. இது அடிக்கிற அடிக்கு மண்ணே
செம்மையா
கழகம்
பறக்குதுங்க.
விளாடுறாங்க ரெண்டு டீமும்.
7 புள்ளிகள் எடுத்து விறுவிறுப்பான போட்டி.
ஏ டீம் அடிக்கிறாரு. ஓ நீ என்னடா என்னை விட வைக்கிறது, நான் விட வைக்கிறேன், நான் விட வச்சாங்க.
7-3.
7-3.
பி டீம் வேற சர்வீஸ் போடுறாங்க.
தேனி விளையாட்டுக் கழகம் 7 புள்ளிகளுடனும்
ஏ டீம் சர்வீஸ் கட் பண்ணிட்டாங்க. ஏ டீம் சர்வீஸ் போட்டிருக்காங்க.
அடடா என்ன ஷாட்டுங்க.
ஓ B team கரெக்டாக பிளேஸ்ன்னு பார்த்து அவுட் போட்டாங்க.
Point
பிளேஸ் போடலான்னு.
8-3.
8-3.
செம்மையா விளாடுறாங்க.
Outside.
ஓ அவுட் வச்சிருக்காங்க.
Point 9-3.
9-3. மீண்டும் மீண்டும் ஓவர் புள்ளிகளுடன் தேனி விளையாட்டுக் கழகம் தனது விளையாட்டை
பார்ட்னர் பேச்சை கேட்டாலே நம்ம விளாடலாங்க. அடடா
என்ன
3-9.
அருமையாக விளையாடிக் கொண்டிருக்கிறது. விருதுநகர் கோல்டன் ஸ்டார்
லெஃப்டை விடாம ரைட்டை விட்டுருந்தா அவருக்கு இந்த பால் ஜுஜிபிங்க.
எங்க ஃப்ரெண்ட் இப்படிதாங்க, எல்லாத்துலயும் ஒரு நாள் லெஃப்ட் லெஃப்ட் விடுவாரு. ஓ ஷார்ட்
கணேசன் அதிரடி ஆட்டம்.
எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, பிளைன் பால் செம்மையா
9-3.
9-3.
விளாடுவான். அவன் இப்படிதான் லெஃப்ட்
பால் விளையாடும்.
Adelaide
எல்லா
Side over.
இப்போ ஃபவுல் என்னதுக்கு எதுக்கு பிடிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பிடிச்சது வந்து மறுபடியும் லேட்டு தான், அதனால தான் பிடிச்சிருக்காங்க.
Nanda to Shanmugam service.
ஓ, பிடிச்சிட்டு எடுத்துட்டாங்க.
ரைட்ல தலைவி செம்மையா விளாடுவான். அவசர கோளாறுல லெஃப்ட்ல எடுத்து விளையாடுவியான்.
வியக்க வைக்கின்றார்.
அவர் பேர் வந்து கவனம்.
9-3.
ஓகே, சரி சேர்த்திருக்காங்க. சுற்றி விட்டா இருக்குங்களா? என்ன ஷாட் எடுத்துட்டாரு. மறுபடியும் அதே தான் பேங்கிள்.
கையில மாட்டல இந்த பந்து,
Selva Ganesh to Ganesh.
யா, மறுபடியும் பேங்கிள் வந்து மறுபடியும் சரி சேர்த்திருக்காங்க.
கையில மாட்டல.
என்ன செய்றாரு? சுற்றி விட்டாரு. மறுபடியும் ஏற்றி விட்டுருக்காங்க. சுட்டாருங்க. ஓ, சரியான ஷாட்டுங்க.
பாட்டுங்க அப்படியே நெட்டு போட்டு சர்றன்னு நீங்க இறங்குது.
ஷாட்னா ஷாட், அந்த ஷாட் அடிக்காரு. இப்போ இவர் என்ன அடிப்பார்? இப்போ அடிப்பார் நினைங்க.
Ball
What service!
all right, சர்வீஸ்லாம்
line
10-3.
இப்பெல்லாம் போட முடியாதுங்க.
கரெக்டாக நடு லைன்ல போட்டாருங்க.
10-3.
விட்டாருங்க ஷாட்டு. அவுட்டு பிடிச்சிட்டாரு. ஓ, இறக்கி விட்றாரு. டேக்கன் இறக்கி விட்றாருங்க.
Side over.
3-10.
மறுபடியும் சைடு வந்திருக்கு விட்டனால தான். இந்த மாதிரி பி டீம் சர்வீஸ் பண்ண போகிறாங்க.
எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அப்படியே சர்வ் போட்டால் லைன்லேயே விழுகும். அவர் பேர் வந்து சுதர்ஷன்.
மறுபடியும் சர்வீஸ் போட்டிருக்காங்க. ஏற்றி விட்டாரு. போங்க. அவர் கரெக்ட் டாக்டிக் மூவ் பண்ணுறாருங்க அவரு. ஏ டீம் கரெக்ட் டாக்டிக்காக விளாட்றாரு.
10-3.
பட் பி டீம் கொஞ்சம் அவசரப்படுறாங்க.
10 10-3.
நம்ம என்ன செய்யறோம்னு பார்க்கலாம்.
ஒரு பதட்டம், ஒரு பதட்டம் மூஞ்சில.
10-3.
ஷாட்
Good shot.
நல்லா வந்துச்சு.
3-10.
பட் அவர் கொஞ்சம் பந்தை நல்லா பார்க்காம தட்டி விட்டாரு. மறுபடியும் பி டீம் கட் சைடு வாங்கி போட்டு ஓ
Ball body.
அடிச்சாருங்க. அவர் மண்டையிலே அடிச்சாரு.
Ball body.
டச்சு
Ball body.
அவர் மண்டையிலே அடிச்சிட்டாருங்க. ஆமா, அவே
டச் அவுட்,
உங்க மேலே பட்டு வெளியே போனாலும் அது அவுட்டு, கணக்கு கிடையாது. பால் ரைட்டு.
அழகான
ஓ, ஷாட்டுங்க. அடிச்சாருங்க. அடி, சரியான அடி அடிச்சாரு.
தேனி விளையாட்டுக் கழகம் 11 புள்ளிகளுடன்
இப்போ சைடா வந்திருக்கு. 11 அப்படிங்கிற பாயிண்ட் யார் ஃபர்ஸ்ட் எடுக்கிறாங்களோ அவங்க வந்து அப்படியே அந்த பக்கத்தை
முன்னணியில் உள்ளது.
side change ஆகும்.
சைட் சேஞ்ச் ஆகிக்கிறோம். இப்போ நம்ம பக்கத்தில் வந்திருக்கிறவங்க வந்து ஏ டீம், அந்த பக்கம் இருக்கிறவங்க வந்து பி டீம்.
Service கரெக்டா?
பி டீமாக இருக்கும்.
சர்வீஸ் கரெக்டா? ஓகே.
இப்போ பி டீம் அந்த பக்கம் இருக்கிறாங்க வச்சுக்கலாம்.
11-3.
அதனால இப்போ சர்வீஸ் பி டீம் போடுறாங்க. ஏ டீம் பிடிக்கிறாரு, அடிக்கிறாங்க. ஓ, இப்போ நீங்கள் அவரோட டாக்டிக் பின்னாடி இருந்து எப்படி அவர்
12-3.
மீண்டும் ஒரு புள்ளி சண்முகம் டு
அடிக்கிறாருங்கிறத தெளிவாக பார்க்க முடியும். அவர் எப்படி அடிக்கிறாருங்கிறத நீங்கள் இங்கேருந்து ஈஸியாக பார்க்க முடியும்.
சர்வீஸ்.
12-3.
12-3 புள்ளிகளுடன் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆல்
மீண்டும் ஒரு புள்ளி.
எங்க வராருன்னு பாருங்க.
மீண்டும் மீண்டும் புள்ளி எடுத்துக்கொண்டு இருவர்
எங்க வராருன்னு பாருங்க. எங்க வராருன்னு பாருங்க.
முன்னே ஏறி ஏறி சென்று கொண்டே இருக்கிறாருங்க. ஏத்தி விட்டாரு. என்ன செய்யறாரு?
மூக்கு மேல ராஜா.
மூக்கு மேல ராஜா பிடிச்சிட்டாரு.
பால்
நல்லா பிடிக்கல அவரு.
வான வேடிக்கையுடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் அவசரப்பட்டு வேகமா பிடிக்க
12 13 3 13 3-13.
Nandanallur Shanmugam side.
சரி சேர்த்து விட்டாரு, போட்டாரு, எடுத்து போட்டாரு.
All out side.
Out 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 out.
ஆனா டேக்கன் எடுத்தாரு.
கொஞ்சம் அவசரப்பட்டாரு.
13-3.
மறுபடியும் பி டீம் சர்வீஸ் பண்றாங்க. ஏ டீம் எடுத்து அடிக்கிறாங்க. என்ன ஷாட்டுங்க அது, ஷாட்டு
Side over.
என்ன ஷாட்டுங்க அடிக்காரு.
3-13.
இந்த வயசுல என்ன அடி அடிக்காரு பாருங்க.
Selva Ganesh Shanmugam. Ganesh.
ஷார்ட் செம்மையா அடிக்காங்க பாருங்க.
அடி அடி அந்த மாதிரி அடிக்காரு பி டீம். ஓ இவரை நான் அடிப்பண்டா போட அப்படிங்கிறாரு. போடுறா மறுபடியும் மறுபடியும் நான் எடுத்து போறேன், மாத்தி மாத்தி தூக்கி தூக்கி போட்டு விளாடுறாங்க.
நீயும் எடுத்து போட்டேன்னா நானும் எடுத்து போடுவேன்.
ஓ கொஞ்சம் பதட்டப்பட்டாரு.
No ball, no ball டலே.
சிறிய ஏமாற்றம்.
நல்லா விளையாண்டுட்டு இருக்கும்போது சிறித பதட்டம் ஆயிட்டாங்க. மறுபடியும் என்ன செய்றாரு, விட்டாருங்க.
அடடா,
மறுபடியும் விட்டாருங்க. ஓ சரியான ஷாட்டுங்க. மறுபடியும் சைடு ஓவர் வாங்கியிருக்காருங்க. உனக்கு பாயிண்டே தர மாட்டேன், பாயிண்டே உனக்கு கொடுத்தாலும் சைடு ஓவர் வச்சு எடுத்து.
13-3.
இந்த மேட்சுக்கு அங்க அதிக ஃபேன்ஸ் இருக்காங்க.
13-3 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
வீட்டுல நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க போலங்க.
தேனி விளையாட்டுக் கழகம் 13 புள்ளிகளுடன், விருதுநகர் கோல்டன் ஸ்டார் 3 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
ஓ இவரு நான் நீ என்ன எடுக்கிறது, நான் எடுப்பேன் எடுக்காரு. மறுபடியும் சரி சேர்த்து விட்டுருக்காரு. என்ன செய்யறாங்க?
Out side.
ஓ அவே போட்டிருக்காங்க.
13-3.
இதாங்க இவங்க சின்ன தப்பு தாங்க பண்றாங்க. அதுல தாங்க அவங்க பாயிண்ட் மொத்தமும் போயிருது. என்ன செய்றாங்க, எடுத்து போட்டாரு, போட்டிருக்காரு. மாத்தி மாத்தி விட்டாருங்க. சுத்தி
All correct point.
Place போட்டிருக்காரு, பிளேஸ்.
சிறிய ஏமாற்றம்.
உள்ள இருந்து ஆடுறீங்க நீங்க.
நீங்க ரெண்டு பேரும் கடைசி இருக்கிறீங்க, கார்னர் நிக்கிறீங்க, நான் நடுவுல போடுறேன்னு போட்டாரு.
பந்து எடுத்துக்கிறாரு.
ஒரு ஏமாற்றம் அடிச்சாருங்க. அடி செம்ம ஷாட்டுங்க. என்ன மாதிரி அடி அது.
குட் ஸ்டார்ட்.
என்ன அடி அடிக்கிறாங்க சார். சார்
ஆனா என் பார்ட்னர் ரோல் அடிக்க முடியுமா? என் பார்ட்னர் அபிஜித் அண்ணாமலை.
அதிரடி ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோல்டன் ஸ்டார் 3 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி சர்வீஸ் போட்டு போயிருக்காங்க. என்ன செய்றாங்க பார்ப்போம். ஏற்றி விட்டாருங்க டாக்டிக். ஓ ஸோ அவர் ஷார்ட் அடிச்சிருந்தாலே இப்போ நம்ம உள்ள போயிருக்கோம்.
Side over.
அவர் கொஞ்சம் வேற ஏதோ செய்யறாங்கிற பேர்ல ரெட் அடிச்சிருக்காருங்க. பாப்பா என்ன செய்றாங்க, சர்வீஸ் ஏற்றிருக்காங்க.
Shanmugam service.
ஓ service Out, service out போட்டிருக்காங்க.
Out side. 3-13.
ஏடிஎம் சர்வீஸ் ஏற்றிருக்காரு. என்ன செய்றாங்க பாப்போம்.
அடடா,
Point.
அவன்
4-13.
நீங்க பார்த்துதான் தெரிஞ்சிருக்கும்.
நினைச்சிருந்தா அந்த இதை எடுத்திருக்கலாம்.
இப்போ பிடிஎம் வந்து பிளேஸ் பார்க்கவே மாட்டேங்காங்க.
நீண்ட நேரத்திற்கு பின் ஒரு புள்ளிகள் பெற்று கோல்டன் ஸ்டார் விளையாடி கொண்டிருக்கிறது.
சும்மா நடுவில் அடிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அடிக்கிறாங்களே தவிர பிளேஸ் பார்த்து போடணும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்காங்க.
13-4.
ஆனால் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஏடிஎம் வந்து பிளேஸ் பார்த்து எல்லாத்தையும் போடுறாங்க.
என்ன அவரை போக சொல்லுங்கண்ணே, அவரை போக சொல்லுங்க.
அது கொஞ்சம் பி டீமுக்கு மைனஸ் தான்.
13-4.
ஏடிஎம் விட்டுருக்காரு. ஓ விட்டாருங்க,
Good start Santha.
விட்டாருங்க சுற்றி.
நந்தாவின் அதிராஜ ஆட்டத்துடன்
அவர் கோச் வந்து இப்போ வந்து சொன்னார், நீங்கள் பார்த்துருக்கலாம், லைட்டை தெரிஞ்சுக்கோங்க கேமரால. ஓ,
அழகான அழகான அழகான
கையிலே அவர் ஏற்றி விடுவார்னு நினைச்சாங்க, ஆனா கையிலே போட்டு நான் மைண்ட் எடுப்பேன்னு போட்டாங்க.
செம்மையா விளாட்றாங்க ரெண்டு டீமும்.
13-4 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
இருவருக்கும் ரெண்டு பேரும் குறைஞ்சவங்க இல்லை அப்படிங்கிறாங்க.
தேனி விளையாட்டு அதிரடி ஆட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
செம்மையாங்க அழகா விளாடுறாங்க.
முதல் 5 புள்ளிகளுடன்
ஒரு பாயிண்ட் எடுத்தோடனே ஒரு மூஞ்சில ஒரு பொன் சிரிப்பு.
சர்வீஸ் அவுட்.
14-4. ஸ்கோர் சொல்லாதீங்க,
14-4.
சர்வீஸ் பி டீம் அவுட் போட்டிருக்காங்க.
நீ ஸ்கோர் சொல்லாதீங்க.
ஏ டீம் சர்வீஸ் ஏற்றி விட்டுருக்காரு. சுத்தி. ஓ, இவர் கொஞ்சம் அவசரப்படுறாருங்க.
செம்ம
14-4.
எடுத்திருந்தா அவராது எடுத்திருப்பாரு. இவர் வந்து உடையில வந்து அடடா
All correct. 4-14, third over.
4-14.
4-14. இப்போ அவங்க பாயிண்ட் எடுத்திருக்காங்க. மறுபடியும் சைடு ஓவர் வாங்கியிருக்காங்க. போட்டு வந்திருக்காரு. என்ன செய்யறான்னு பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். அடிச்சாருங்க, சுத்தி விட்டாருங்க மறுபடியும்.
அடரா கேட்கணுங்க.
ஓ, சற்று அவசரப்படுறாரு.
5-14.
5-14.
5-14 வந்திருக்குங்க.
விருதுநகர் கோல்டன் ஸ்டார் 5 புள்ளிகளுடனும் தேனி விளையாட்டுக் கழகம் 14 புள்ளிகளுடன் விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
Out side.
அவுட் போட்டிருக்காருங்க.
14-5.
இப்போ மறுபடியும் பிடி சர்வீஸ் ஏற்றுறாங்க. வருது. என்ன செய்யறாங்க? ஓ, இறக்கிட்டாரு.
அடடா
ஓ, அவர் பிளேஸ் போடுறாருங்க.
செம்மையா விளாடுறாங்க.
சொன்னதுதான், அவர் பிளேஸே பார்க்கலன்னு சொன்னேன். இப்போ சீக்கிரம் பார்த்துட்டாரு போல, பிளேஸ்ல இறக்குனாரு தான் இப்போ பாயிண்ட் எடுத்ததுக்கான காரணமே.
இந்த மேட்சுக்கு தனியா ஃபேன்ஸ் ரொம்ப பேரு.
Out side.
ஐயோ, இப்போ அவங்க அவுட் போட்டாங்க.
15-5.
இது ரொம்ப மெயினான மேட்சுங்க.
5-15, third over.
நேற்று ராத்திரி எப்போ 9 மணியாடா, 9 மணிக்கு ஆரம்பிச்சாங்க. 9 மணிலேருந்து இப்போ வரையும் நடக்கு.
அடி மனுஷன் வச்சிருக்கான
அடடா
அவுட் சைட்.
அதேங்க
போட்டிருக்காரு.
5-15.
டச் அவுட்டுக்கு வந்து ஒரு அடிச்சு தொட்டு போயிருக்கு. Touch out.
மறுபடியும் பிடிஎம் சர்வீஸ் போட போறாங்க. சைடு வந்துருக்கு. பிடிஎம் சர்வீஸ் ஏற்றிருக்காங்க. என்ன செய்றாங்க பார்ப்போம். விட்டாருங்க. பார்த்து என்ன ஷாட்.
நாங்கள் அடுத்த வருஷம் ஒரு பயிற்சியோட
மீண்டும் இந்த வந்து உங்களுக்கு மீண்டும் கொடுக்குறோம். அடுத்த வருஷமும் இந்த சேனலில் இதே மாதிரி நாள் வந்தால் வரலாம், பாருங்க.
16-5. 16-5.
ஓகே, பிடி மேய்ச்சி விட்டுருக்காங்க. விட்டாருங்க ஷாட்டு. ஓ, மூக்கு மேல ராஜான்னு வந்திருக்கு அண்ணா. விட்டாருங்க.
தேனி விளையாட்டு
சொன்னாங்க.
First time out.
இறுதி போட்டியில் KMSC
16.
Babu Ramkumar partner அவர்கள் எதிர்த்து சிறைவீரர்
அவரை போச்சு சொல்லு, மயிலாக பேசு. அண்ணே பால் ப்ளீஸ். அண்ணே பால் தம்முனே.
விளையாட்டு பற்றை
இப்போ டைம் அவுட் வந்திருக்கு.
இது விளையாடுவாங்க, நீங்க உள்ள வராதீங்க.
அதனால ரெண்டு பேரும் பேசி
அவங்க விளையாடுவாங்க, நீங்க டவுன் வெளியே வந்து கொடுங்க.
டைட்டிங் யூஸ் பண்ணலான்னு சொல்லி அவங்க கோச் சொல்லி கொடுத்துருக்காரு நினைக்கிறேன்.
வில்சன் அபி ஆட தயாராக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
One of the best மேட்சுங்க இது. இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த மேட்ச் வந்து ஆடுறது வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டுமே பூஸ் பம்ப்ஸாக இருக்கு.
Yes, 17-5.
சான்ஸே இல்லை. ஜஸ்ட் நம்ம சார்ஜ் கம்மியாக இருக்கிறதுனால நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் இந்த மேட்சை மிஸ் பண்ணக்கூடாது. சரியான மேட்ச்.
Outside.
பேசி விளாட்றாங்க. என்ன செய்றாங்கன்னு பார்க்கலாம். விட்டுருக்காரு, சர்வீஸ் போட்டாரு, இறக்கு பிளேஸ். ஓ, அவர் செஞ்சது கரெக்டு, பட் அவர் அந்த பக்கத்துல இருந்து செஞ்சிருக்கணும். அவர் இந்த கோட்ல இருந்து செஞ்சுட்டாரு. கொஞ்சம் அந்த பக்கம் தள்ளி விசை செஞ்சிருந்தா இந்த பால் உள்ள விழுந்துருக்கும்.
ஒரு அண்ணா சொல்ல போய் இந்த மேட்ச் போடுறாங்க இந்த அண்ணா. ஆனால் இந்த மேட்ச் இந்த அண்ணன் போடலைன்னா இந்த மேட்ச் மிஸ் பண்ணியிருப்பீங்க. செம்ம மேட்சுங்க இதுனா.
உலகத்துல எங்க இருந்தாலும் இதை பார்க்கறதுக்கு உங்களுக்காக சிறப்பாக கொடுத்துருக்காங்க. ஏ எடுத்து போட்டாருங்க. என்ன மாதிரி டேக்கனுங்க அது,
இந்த மாதிரி எங்களுக்கு நடந்துச்சு. என் பார்ட்னர் அதை கவனிக்கல.
டேக்கனு.
All correct.
ஆமாங்க, நான் கவனிக்கலங்க.
Point.
என்ன டேக்கனுங்க, டேக்கன் எப்படி எடுத்தாரு பார்த்துருக்கலாம் நீங்க.
6-17.
இப்போ தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த கேம்.
தங்கத்துக்கு சமங்க ஒவ்வொரு பாயிண்ட்.
ஏய் அதே மாதிரி மறுபடியும் போடு. அங்கே பாருங்கங்க, அவுட்டு போட்டிருக்காங்க.
ஆளை கஷ்டமே வாங்க.
Outside all. 7-17.
ஜஸ்ட் ஒரு இன்ச் தாங்க அவுட்டு போயிருக்கு. கொஞ்சம் ஒரு செகண்ட் பார்த்து படிச்சிருந்துருக்கலாம். இப்போ மறுபடியும் ஏடிஎம் சரி சேர்த்திருக்காரு. என்ன செய்றாங்கன்னு பார்க்கலாம். விட்டாருங்க. மறுபடியும் என்ன செய்றாரு? விட்டாருங்க. ஓ, என்ன ஷாட்!
என்ன சாட்டுங்க, என்ன மாதிரியான ஷாட்டு.
17-7.
எனக்கு தெரிஞ்சு பி டீமுக்கு ஃபேன்ஸ் அதிகமாக நினைக்கிறாங்க.
17-7.
ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு அவ்வளோ சீரப் பண்ணுறாங்க. என்ன செய்றாங்கன்னு பார்க்கலாம். ஏ டீம் யோ
நீ என்ன வாயா, உனக்கு சப்போர்ட் இருந்தா எனக்கு சப்போர்ட் இல்லாம நான் விளாடுவேன் அப்படின்னு சொல்லி விளாட்றாங்க
ஓ இறக்குறாருங்க. எம்மா
7-17. நான் பால் தொடச்சுக்கோங்கண்ணே.
ஏ டீமு.
போட்டு இறக்குறாருங்க. ஒரு சரியான ஷாட்டுங்க. என்ன ஷாட்டுங்க இது? யோ என்ன செய்றாரு பார்க்கலாம் வாங்க. விட்டாரு. ஓ கொஞ்சம் அவர் தட்டி விட்டாருங்க.
17-7.
அவரே எடுத்துருக்கலாம், பரவாயில்லைங்க. என்ன செய்றாங்க பார்க்கலாம்.
இதே மாதிரி தான் அப்பயும் நடந்துச்சு.
ஓ ஷாட்டுங்க.
தொட்டுட்டு
ஓ கொஞ்சம் அவசரப்பட்டு
அண்ணே பால் பால் பால்.
விளையாண்டுருக்காங்க.
18-7.
நம்ம அண்ணன் Taana Parvai சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நல்ல வீடியோ இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
7-18.
செம்ம பிளே கேம்னே.
Outside outside. Correct correct correct.
இல்லை இந்த இது கூட
பால் கரெக்டாக லைனில் விழுந்திருக்கு.
8-18 தானே?
பிளேஸ் தானே மெயினாக.
8-18.
கரெக்டாக பிளேஸ் போட்டிருக்காருங்க அவரு. ஓ இறக்கிட்டாருங்க.
18-8.
ஆளை பார்த்து என்னைக்கு எடை போட போகணும்.
அவங்க ஹாபி சைடாக விளாட்றவங்க.
கூடி.
8-18.
நல்லா விளாடுவாங்க அப்படின்னு
இப்போ மறுபடியும் எடுத்திருக்காங்க. பாயிண்ட் எப்படி எடுத்தா நீங்கள் பார்த்துருக்கலாம்.
அவங்கெல்லாம் யாரும்
பிளேஸ் போட்டு ரணேஸ்வரம் அப்பா சுத்துனா இருக்கப்பா, சுற்றி விட்றாங்க.
போலீஸாலாம்.
பத்து சுத்துறதாங்க வாபலிங்க பொறுத்த வரைக்கும் சுத்துறதாங்க.
9-18.
அந்த பார்த்து கரெக்டாக சுற்றி விட்டாலே போதுங்க. அவர் நீங்கள் எடுத்து எடுத்து உள்ளே போட்டாலே ஆப்போனண்ட்டுக்கு பயம் வந்துருங்க உங்க மேலே.
அதே மாதிரி வாப்ளில இன்னொன்னுங்க, வர்ற பந்தை கையை விட்டாலே போதும் எடுத்தோம்.
18-9.
அதனால அப்படி நம்ம மேட்ச்ல நான் ஒரு இது கூட ஏட்டிக்கு பிடிக்க பிடிக்கல அப்படின்னு.
ஆமாம் சார், சொல்கிற மாதிரி கரெக்டாக. ஓ, எடுத்துருக்காரு, போட்டிருக்காரு. ஓ, பதட்டப்படுறாருங்க அவரு.
19-9.
என்ன அம்மா பதட்டப்படுறாரு அவர்? கொஞ்சம் பிடிஎம் இருக்க சேரப்பு வந்து ஏடிஎம் கொஞ்சம் நினைக்கிறாங்க.
19-9.
போட்டிருக்காரு, எடுத்து போட்டாருங்க இவரு. இப்போ லெஃப்ட்லேயே விளாட்றாருங்க. நல்லா விளையாண்டு இருந்தாரு, கொஞ்சம் இழுத்து அவுட் போட்டாரு.
19-9.
பரவாயில்ல, பார்க்கலாம் என்னன்னு.
9-19.
சரி பார்க்கலாம். விட்டாரு தூக்கி அப்படி ஃப்ரண்ட் வச்சிருக்காரு, பேக் போட்டுறாரு, எடுத்து போட்டாரு. ஓ அடா, என்ன மாதிரியான பால், பட் நெட் விழுந்துருக்கு.
Point. 10-19.
என் சப்போர்ட் ஃபுல் சப்போர்ட் வந்து அந்த ஆப்பனண்ட்டு அவங்க இருக்காங்களே பி டீம் வந்து அவங்களுக்கு தான் என் ஃபுல் சப்போர்ட்.
Outside. 9.
பார்க்கலாம், யாருனாலும் ஜெயிக்கலாம்.
19-10.
19-10.
ஓ, எப்படி எடுங்க, எட சார்.
விளையாடுங்க நீங்க, வாழ போடுங்க.
Point.
நீங்க என்ன பாக்குறீங்க? நீங்க அப்படியே பிடிச்சி போடுறாரு,
ஓகே சார், பாயிண்ட் இப்போ ஒரு பாயிண்ட் எடுத்தா பி டீம் வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டுரும்.
என்ன பிடிச்சி போடுறாரு?
என்ன சார் ஏ டீம் என்ன செய்ய போறாங்கன்னு பார்க்கலாம்.
அவங்க 20, இவங்க 10. அவங்க ஒரு பாயிண்ட் எடுத்தா வின்னு, இவங்க 10 பாயிண்ட் எடுத்தா வின்னு.
ஏ டீம் அடிச்சாருங்க. இப்போ ஷார்ட்டை நீங்க பார்த்துருக்கணுமே.
10-20.
சும்மா இங்க சவுண்டு சுருன்னு வச்சுங்க, அது மைக்கில் கேட்டு இல்லையான்னு தெரியல. என்ன சார் பார்க்கலாம் இவரு. ஓ பா, கொஞ்சம் தான் பதட்டப்படுறாரு. சைடு ஓவர் வந்திருக்கு. என்ன சார் இப்போ இந்த சைடு ஓவர் வாங்கிட்டா இவர் ஜெயிச்சிடலாம். என்ன சார்னு பார்க்கலாம். இந்த சைடு ஓவர் விடக்கூடாது பி டீம். பட் ஏ டீம் என்ன செய்றாங்க, விட போறாரு, விட்டாரு. மறுபடியும் இப்ப எடுத்திருக்காரு. ஷாட், சரியான ஷாட் போடுங்க. என்ன ஷாட்டுங்க, மூணு தடவையும் சும்மா சிறு சிறு சிறுன்னு போச்சுங்க பந்து.
3 தடவை, 2 தடவை எடுத்தாரு, ஒரு தடவை விட்டாரு.
10-20.
அடுத்த தடவை நாங்கள் ஒரு பயிற்சியோட வருவோம். மீண்டும் இந்த
அவுட் சைட்.
ஓ,
களத்தில் சந்தித்து
11-20.
அவுட் போட்டிருக்காரு.
11-20.
எங்கள் திறமையை காமிப்போம்.
இப்போ 11-14 வந்திருக்கு. என்ன செய்றாங்கன்னு பார்க்கலாம். ஓ, மறுபடியும் சைடா வந்திருக்கு.
என்ன காற்று அப்படியே நெட்ல பட்டு
இப்போ இவர் என்ன செய்ய போறாங்க பார்க்கலாம்.
20-11.
விருதுநகர் டீம் என்ன செய்றாங்க, ஏ டீம் என்ன செய்ய போறீங்க? போட்டிருக்காரு. ஓ, எடுத்துட்டாருங்க அவரு.
Minus
அவர் கொஞ்சம் பதட்டப்படுறாங்க. ஒரு பாயிண்ட் எடுக்கிறது, கடைசி ஒரு பாயிண்ட் நம்ம பதட்டமே படக்கூடாதுங்க.
11-20.
முதல்ல இருந்து எப்போ விளாட்றோமோ அதே மாதிரி அந்த ஒரு பாயிண்ட் விளாண்டா நம்ம முடிச்சிருப்போம்.
Out side.
நாங்களும் கடைசி அந்த ஒரு பாயிண்ட்ல தான் எங்க வெற்றியை விட்டோம், கோட்டை விட்டோம்.
விசிலு பறக்கும் பறக்குங்க. டீமுக்கு.
யா சர்வீஸ் என்ன செய்ய போறாரு? விட்டுருக்காரு. மறுபடியும் அதே தான். ஓ, என்ன ஷாட்டுங்க அவர் அடிக்கிறாரு. இவர் என்னங்க இப்படி அடிக்கிறாரு?
11-20.
அசாஸ் இவங்க அடிக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
11-20. ஒரு அடிக்கிற அது ஷார்ட்டே கிடையாதுங்க, ஒரு விதமான ராக்கெட்.
என்ன இப்படி அடிக்கிறாரு? ஓய், என்னங்க என்னென்ன செய்றாரு?
12-20.
இப்ப செஞ்சது வந்து ஃபவுலுங்க. சுத்தக்கூடாதுங்க. பந்தை பிடிச்சி முன்னாடி மட்டும் தான் போடணும், சுத்திலாம் போடக்கூடாதுங்க. ஃபவுல். அதனால
அவுட் சைட். அவ்வளவு.
பால் அவுட் போட்டுருக்காருங்க.
20-12.
20-12.
20-12ங்க பாயிண்ட். ஏற்றி விட்டாரு, விட்டாரு. ஓ, பாயிண்ட் வாங்கிட்டாருங்க. சைடு ஒரு மறுபடியும்
பால் பால் எடுங்க. 12-20.
நாங்க செம்மையா விளாடுறாங்க ரெண்டு டீமும்.
12-20.
என்ன செய்ய போறாங்க பார்க்கலாம். கமான் வாங்க. சரி, ஒரு விருப்பா போய்கிட்டு இருக்கு.
அடடா,
போடு. என்ன ஷாட்டுங்க! அவர் அடிச்சது சூப்பரா அடிச்சாரு. பட் கொஞ்சம் இழுத்த அவுட் அடிச்சு.
அடிச்சடியில இந்த ஓலப்பையா கிளியரமணி ஆயிடுச்சு.
20-12.
கேமரா அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரியல, தெரியும் நினைக்கிறேன். மறுபடியும் என்ன செய்ய போறாங்க, என்ன செய்ய போறாரு பார்க்கலாம் வாங்க. எடுத்தாரு. ஓ, அடிச்சிருக்கணும் அவரு. ஓ, ஜெயிச்சிட்டாருங்க பி டீம்.
KMC Theni
B டீமுக்கு வென்றிருக்காருங்க மேட்சை.
தங்கமன்ற தேனி விளையாட்டு கழகத்திற்கு கேஎம்சி வாழ்த்துக்கள்.
செல்வ கேமே ஆட மாட்டாங்க.
இவ்வளோ நேரம் கமாண்ட்ரி கொடுத்தது நாங்க தான்.
அடுத்தபடியாக ஓபன் இறுதி போட்டி.
நான் அபிஜித் அண்ணாமலை
தம்மு ஒரு பாலை குடிக்கவே இல்லையே.
அண்ணா சசீஷ்ராஜ்
செல்வ கணேஷ் விளையாடாம விளையாட்டு உட்காந்துருக்கேன்.
கேஎம்சி பாபு ராம்குமார் பாட்டன் அவங்க எதிர்த்து
உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பேர் கௌதம். நான் உங்களிடம் விடை பெறுகிறேன்.
வில்சன் அடிப்பாட்டன்
நன்றி, பாய்.
இதற்கு நடுவராக கண்ணன் அவர்கள் பணியாற்றுவார்.
கன்னடால பணியாற்ற வாய்ப்பு கிடைச்சிருக்குடா.
இதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த
அவர் பேர் என்ன? பண்ண பேர் கணேசனா? கேட்கலையா? கேட்கலையா?
இல்ல கடிச்சு இந்த மைக் வேற சார்ஜ்.
சார்ஜ் போட்டு சார்ஜ் இருக்காங்க.
உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி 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 நன்றி.
வந்து அடுத்த மேட்ச் வந்து இப்போ விறுவிறுப்பா அடுத்த மேட்ச் நடைபெற போகுது.
வில்சன் ஒரு அண்ணே. அடுத்தது இந்த மேட்சும் நல்லா விறுவிறுப்பாக நடைபெறும்.
இப்போ அடுத்த மேட்ச் என்ன மேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நம் கமான்.
இப்போ அடுத்த மேட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா,